ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு பைசா, பத்து பைசா, ஒரு ரூபாய், பத்து ரூபாய், நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்குற காயின் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா. இந்த காயின் வந்து nineteen sixty five to nineteen eighty ஒனில் வந்து இந்த காயின் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அசோக லயன் அந்த எம்பலம் போட்டிருப்பாங்க. ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ஒன் பைசான்னு போட்டு தேவநாகரி அந்த லாங்குவேஜ்லேயும் இங்கிலீஷ்லேயும் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குற காயின் பார்த்தீங்கன்னா டென் பைசா. இந்த காயின் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. மெயினாக எதுக்காக இஷ்யூ பண்ணாங்கன்னா, திட்டமிட்ட குடும்பங்கள் அனைவருக்கும் உணவுன்றதுக்காக வந்து இந்த காயின் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அசோக லயன் அந்த எம்பலம் போட்டிருப்பாங்க. ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா டென் பைசான்னு போட்டு planned family and food for all அப்படின்னு சொல்லிட்டு லத்தீன்லேயும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். நெக்ஸ்ட் காயின் பார்த்தீங்கன்னா ஒன் ருபி. இந்த காயின் வந்து நைன்டீன் எயிட்டி எயிட்டில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த காயின் மெயினாக எதுக்காக இஷ்யூ பண்ணாங்கன்னா, சிறு விவசாயிகள் அவங்கள நினைவுபடுத்துறதுக்காக இந்த காயின் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா அசோக லயன் அந்த எம்பலம் போட்டிருக்கும். ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காளை மாடு உழுதுட்டு இருக்க மாதிரியும், விவசாயியின் மனைவி வந்து கையில் சூரியகாந்தி பூ வச்சிட்டு இருக்க மாதிரியும் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெயின்ஃபெட் ஃபார்மிங் அப்படின்னு இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குற காயின் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ். இந்த காயின் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. மகாராணா பிரதாப் அவரோட four hundred and seventy fifth birth ஆனிவர்சரிக்காக இந்த காயின் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அசோக லயன் அந்த எம்பலம் போட்டிருப்பாங்க. செகண்ட் சைடு ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா மகாராணா பிரதாப் அவரோட முகம் போட்டிருப்பாங்க. இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் நோட்டு. இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. மெயினாக எதுக்காகனா நம்ம இந்தியாவோட சுற்றுச்சூழல் அந்த இயற்கை வளத்துக்காக வந்து இதை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. நோட்டோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா விலங்குகள், சிங்கம், குதிரை, யானை அதெல்லாம் இருக்கிற மாதிரியும், அப்புறம் ஒரு மரக்கிளையில் வந்து ஒரு ஜோடி மயில்கள் அமர்ந்திருப்பது போல் இயற்கை வளத்தை குறிக்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டு. இந்த நோட்டு வந்து எப்போ இஷ்யூ பண்ணாங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவரோட இமேஜ் போட்டிருப்பாங்க. ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ராணி கி வாவ். இது பார்த்தீங்கன்னா பண்டைய கிணற்றின் சின்னம். இது இது வந்து குஜராத்தில் இருக்குது இந்த கிணறு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் நோட்டு. இந்த நோட்டை வந்து டூ தௌசண்ட் டுவெலில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. நோட்டோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவரோட இமேஜ் போட்டிருப்பாங்க. ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கிணறு, செயற்கைக்கோள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த அதோட இமேஜ்லாம் வந்து போட்டிருப்பாங்க. இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து நவம்பர் மந்தில் வந்து அந்த நோட்டுலாம் செல்லாதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.